இது நாம பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, உச்சநீதிமன்றம் தான் பார்க்கணும். உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதைன்னு தெரியும். ரவி வந்து உங்களை மதிக்கல, நீதிமன்ற அவமதிப்பு. நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தீங்க, ரவி நீ யாரான்னு கேட்டார். கவர்னர் உரையே கிடையாது, கவர்னர் கொடியேற்ற முடியாது, கவர்னர் ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க.
ம். ம். ம்.
என்ன பண்ண முடிஞ்சது?
ம்.
பேசாம தான் உட்காந்து. இன்னைக்கு இன்னைக்கு கூட இப்போ ஆளுநர் வந்து ஊட்டியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க.
ம். ம்.
என்ன என்ன ஆயிடுச்சு?
ம். ம்.
சட்டம் தான் மெயின். அந்த சட்டத்தை யார் மீறினாலும், அது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, நீதிமன்றமாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிலில் தள்ளலாம். அது நீதிபதிகளை ஜெயிலில் தள்ளக்கூடாதுன்னு எங்கே இருக்குது? நிறைவேற்றலைன்னா கொடுத்து ஆகணும். உனக்கு அதிகாரம் யார் கொடுத்ததுன்னு கேட்குறாங்க. பின்ன இவங்களுக்கு என்ன பண்ணாங்க? அமலாக்கத்துறைக்கு என்ன பண்ணாங்க? நீ யார் கேட்டுக்கிட்டு போய் உள்ள போனீங்க? இன்னொரு தடவை போனால் தொலைச்சிட்டு போயிட்டாங்க. Prime Minister of India Modi பிளேன்ல இந்த பக்கம் இறங்குறாரு.
ஆ. ம்.
ஆப்போசிட்ல நிற்கிது ஒரு ஐம்பது அடி தள்ளி இன்னொரு பிளேன் நிற்கிது. அந்த பிளேன்ல சந்திரசேகர பிரைம் மினிஸ்டர் அவர் வர இருக்காம அவர் வேற பிளேன்ல ஏறி போயிட்டு அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் எல்லாம் அசிங்கப்படுத்துனாங்க.
சார் வணக்கம். சார், அ ஆளுநருக்கு வந்து நம்முடைய தமிழக சட்ட ச சபை வந்து ஒரு மசோதா அனுப்பிச்சிருந்தாங்க. குறிப்பா அ கலைஞர் அ கரு கருணாநிதி என்ற அந்த பெயர்ல வந்து பல்கலைக்கழகம் வந்து கும்பகோணத்துல அமைய இருக்கிறது. இது சம்பந்தமா வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் ஆகியும் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் அ ஆளுநர் வந்து கிடப்பில போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் வந்து நேற்றைய தினம் தஞ்சாவூர்ல நடந்த அந்த அரசு விழாவுல வந்து அ பேசியிருக்காங்க. இது வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியுமே வந்து இந்த ஆளுநர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. இன்னும் சொல்லப்போனா அ உயர் உயர்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு கோவை கோவை செழியன் அவர்கள் கூட அ பார்க்க சந்திக்க நேரம் கேட்கிறாரு. அப்ப கூட சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா பயம், நாங்க ஏதாவது கேள்வி கேட்டுருவோம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆளுநருடைய மீண்டும் இந்த நடவடிக்கை, உச்சநீதிமன்றம் சொல்லி இந்த நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க?
இது நாம பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, உச்சநீதிமன்றம் தான் பார்க்கணும்.
ம்.
உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதைன்னு தெரியுது.
ம்.
ரவியை வந்து உங்களை மதிக்கலை, நீதிமன்ற அவமதிப்பு, அதுக்கான நடவடிக்கை உச்ச நீதிமன்றம் தான் எடுக்கணும். இது வந்து தமிழ்நாடு அரசு இப்போ இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தீங்க, ரவி நீ யாரான்னு கேட்டார், அது நீங்கள் தான் பதில் சொல்லணும்னு போயிடணும். நம்ம ஏன் கவலைப்படணும்?
ம், ம்.
உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கிறார், தமிழ்நாடு அரசாங்கத்தை அவர் அவமதிக்கல, உச்ச நீதிமன்றத்தை அவர் அவமதிக்கிறார்.
ம், ம்.
அதுக்கு கவர்னர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும் அது உச்ச நீதிமன்றம் எடுக்கணும்.
ம், ம்.
அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தின் கீழே அந்த விதியின் கீழே வந்து உங்களுடைய பதவி எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. அதுக்கப்புறமும் நீ மதிக்கலைன்னாக்கா அதுக்கு அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு விதியின் அடிப்படையில் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை வந்து உச்சநீதிமன்றம் எடுக்கு.
ம்.
தமிழ்நாடு அரசாங்கம் போராட வேண்டிய அவசியம் இல்லை.
குடியரசுத் தலைவர்லாம் கேள்விலாம் கேட்டாங்களா சார் உச்சநீதிமன்றத்தை?
அதுக்கு தான் அன்னைக்கு இருந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி சொல்லிட்டாரு, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதெல்லாம் அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் தான் நீதிமன்றம் எங்குது, அரசியல் சட்டத்தை கேள்வி கேட்கறதுக்கு ஜனாதிபதிக்கே உரிமை கிடையாதுன்ட்டாங்க. அதனால தான் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல. ரெண்டாவது, அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் இந்த சட்டமே போட்டிருக்கு.
ம்.
அவங்க கேட்ட கேள்விகள்லாம் அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புலேயே பதிலும் இருக்குது.
ஓ.
அதான் பதில் பதிலும் கொடுத்து தான் நாங்கள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டதை என்ன அர்த்தம் இருக்குது? எல்லாத்துக்கும் மேலே அரசியல் சட்டம் தான் முக்கியம். Constitution is supreme. அதை ஏற்றுக்கிட்டு நீயும் கேட்க முடியாது. உனக்கு கான்ஸ்டியூஷனுக்கு கீழே தான் நீயும் வர்றீங்க, நீங்களும் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அது அந்த கேள்விக்கு அதுக்கப்புறம் இதே இல்லை. நீங்கள்லாம் மீடியாக்கள்லாம் வந்து பெருசாக உலகமே இடிய போதும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரிலாம் தூக்கி விட பார்த்தீங்க, நடக்கல. உங்களுக்கு சேர்த்தி தான் அவங்க சொல்லிட்டாங்க கான்ஸ்டியூஷன் is supreme. அதனால இதெல்லாம் வச்சோம். இனிமே இதை வந்து க உச்ச நீதிமன்றத்தை வந்து அவர் துச்சமாக மதிச்சிருக்கிறார். அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அந்த உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்றம் தான் எடுக்கும். இது தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கு போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நாற்பது நாள் தாங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு
இல்ல. இப்போ ஒரு மாசம் தான் வந்து கெடு விதிச்சிருந்தாங்க உச்சநீதிமன்றம். அது உங்களுக்கு அப்ஜெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா மீண்டும் நீங்க அரசுக்கு அனுப்புங்க. அவங்க உங்களுக்கு அனுப்பும் பொழுது நீங்க மூன்று மாதத்துக்குள்ள நீங்க வந்து கையெழுத்து போட்டணும்.
அது அதெல்லாம் அட்வான்டேஜ் எடுத்திருப்பாரு. அதை அந்த மூணு மாசம் வலுவா தள்ளி போடலாம்னு நினைச்சிருப்பாரு. அதுக்கு மேல அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சில பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னாரு. பதவி பிரமாணம் பண்றியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. காலைல ஒன்பது மணினாக்கா எட்டு மணிக்கு போய் உட்காந்துட்டாரு. அவ்வளோதான். நீங்கள் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நீதிமன்றங்களை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒன்றும்
ஆனால் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி நம்ம பிரசிடென்ட்டும் சரி கவர்னரும் சரி அவர்களுக்கெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு அட்வைஸ் தான் கொடுக்க முடியுமே தவிர நீங்க உத்தரவுலாம் பிறப்பிக்க முடியாதுங்கிறது தானே அவங்களோட வாதமா இருக்கு.
அதைத்தான் அவங்க கேட்டாங்க. நாங்க கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நாங்க கொடுத்துருக்குறோம் உத்தரவு, அதை நீ நிறைவேற்றுறது தான் உன் வேலை அப்படின்னு. இந்த கேள்வி வந்து இன்னும் இங்க ஜனநாயகன் வந்ததுல இருந்து வர்ற பிரச்சனைங்க. நாடாளுமன்றமா நீதிமன்றமாங்கிற கேள்வி உலகம் முழுவதும் இருக்கு. இன்னைக்கு உள்ள அது வந்து டிரா டிரா ஆகாத ஒரு கேமா நடந்துகிட்டே இருக்கு. இவங்க ஒரு கோல் போட்டாங்க, அவங்க ஒரு கோல் போடுறாங்க, அது மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து இது விடை காண முடியாத ஒரு கேள்வி. நீதிமன்றம் உயர்ந்ததா நாடாளுமன்றம் உயர்ந்ததா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நீதிமன்றங்கள் வந்து திரும்பி பார்த்தீங்கன்னாக்கா நியமிக்கப்பட்டவர்கள் தான். நாடாளுமன்றங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதனால நாடாளுமன்றம் தான் சுப்ரீம்ங்கிறதா ஒரு இது. ஆனா அவங்க அவங்களும் வந்து ரெண்டு பேர்த்துக்கு காமன் வந்து அரசியல் சட்டம். அரசியல் சட்டத்தை நீதிமன்றமும் மீற முடியாது, நாடாளுமன்றமும் மீற முடியாது. நீங்க சட்டம் போட்டு நீங்க வந்து சட்டத்தை உருவாக்குறது நாடாளுமன்றம், அதை சரியா க நடைமுறையில இருக்குதாங்கிறது பார்க்கறது நீதிமன்றம். ஸோ அந்த சட்டம் தான் மெயின். அந்த சட்டத்தை யார் மீறினாலும் அது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி நீதிமன்றமாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிலில் தள்ளலாம் இல்லையா? நீதிபதிகளை ஜெயிலில் தள்ளக்கூடாதுன்னு எங்கே இருக்குது? இன்னைக்கு கூட யாரையோ
கட்டுக்கட்டா பணம் வந்து எடுத்ததாக நீதியரசரை வந்து
இன்னைக்கு ஒன்றும் பதில் வரல. அவரை பிடிச்ச பதவியை நீக்கம் பண்ணியிருக்காங்க. பதவி மாற்றம் தான் பண்ணாங்க, நீக்கம் பண்ண. ஏன்னா அதை நிரூபிக்கணும் நிரூபிக்கணும். ஜட்ஜை வந்து நீங்கள் பதவி நீக்கம் பண்ணுறதுக்கு இம்பீச்மெண்ட் பண்ணுறதுக்கு நாடாளுமன்ற இதெல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் இருக்கிறதுனால அதை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ண முடியாது.
ஓகே,
அவங்களுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் இருக்கு. அதெல்லாம் வச்சு அந்த நடவடிக்கை எடுக்கிறது. ஆனால் இன்னைக்கு நீதிபதிகள் பல பேர் உள்ள இருக்கிறதுனால
இப்ப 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 ஆளுநருக்கு ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ எப்படி சார் Contempt of court வரும்? அவங்க வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் உத்தரவு பிறப்பிக்க முடியாதுல்ல சார்?
கண்டெம்ட் யாரு?
ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ.
ஆளுநருக்கு தான் அந்த உத்தரவை போட்டிருக்காங்க.
ம்.
இந்த கேள்வியை தப்பு இல்லை.
ம்.
யாருக்கு இப்போ உங்களுக்கு எனக்கு போட்டாங்க அந்த உத்தரவு? இந்த மசோதா நீங்கள் நானுமே
இல்ல உத்தரவுங்கிற பேர்லயே இல்ல. அது அது வந்து ஜஸ்ட் ஒரு அட்வைஸா தான் கொடுக்க முடியும் அப்படின்னு தான் அவங்க.
அட்வைஸ் அட்வைஸ் இல்லை, அதை நீங்கள் நிறைவேற்றலைன்னாக்கா அட்வைஸ்ன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு நீங்கள் என்னத்துக்கு? நான் காந்தராஜ் கூட தான் அட்வைஸ் கொடுக்குறேன். அப்போ நீ என்ன
ம்.
நிறைவேற்றலைன்னா கொடுத்து ஆகணும். உனக்கு அதிகாரம் யார் கொடுத்ததுன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த இவங்களுக்கு என்ன பண்ணாங்க, அமலாக்கத்துறைக்கு என்ன பண்ணாங்க, நீ யார் கேட்டுக்கிட்டு போய் உள்ளே போன? இன்னொரு தடவை போனால் தொலைச்சி போடுவாங்க, மிரட்டலே இல்லை விட்டேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கா அது அரசியல் சட்டத்தை மீறவே முடியாது நீங்க.
ம். ம், ம், ம்.
அதனால அது அந்த விதிகள் இருக்கிற வரையிலும் இன்னைக்கு வந்து இதை பற்றி க ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து போய் புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை.
ம், ம்.
கொடுத்தா அனுப்பல, அது உச்ச நீதிமன்றம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் அப்படித்தான் அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல சார், இப்ப அரசனுடைய செயல்பாடுகள்ல வளர்ச்சி திட்டங்கள், அவங்க அவங்க முன்னெடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இதனால வந்து முடங்கி போய் கிடக்கு. அரசு வந்து இயங்க இயங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுது இல்ல சார் ஆளுநரால?
அதான் இப்படி ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் காரணம் காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம். ம், ம்.
இதுலேயும் ஒரு அவ சுற்றி வளைச்சிக்கிட்டு போகிறதுக்கு லூப் ஹோல்ஸ் இருக்கும், அதை வச்சு செஞ்சுக்கிட்டு போக வேண்டியது.
ஓ. முதலமைச்சர் இன்னொரு ஒரு பேச்சையும் வெளிப்படுத்துறார் இதன் மூலியமாக. நாங்க பொறுத்து பார்ப்போம், நாங்க பொங்கி எழுந்தால் வந்து ஆளுநர் வந்து பணிய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்க வந்து ஏற்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து ம்.
ஏற்கனவே பண்ணியிருக்காரு. கவர்னர் வெளிநடப்பு பண்ணாரு,
ம்.
பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னாரு, நடவடிக்கை எடுத்தாங்க, வந்து சேர்ந்துட்டாரு.
ம்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம், ம்.
அந்த அளவுக்கு போகணுமான்னு தான் கேட்குறாரு. இவராவது ஸ்டாலினாவது கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்கிறாரு.
ம், ம்.
சந்திரசேகர் ராவெல்லாம் பண்ணது என்ன சாதாரணமாக? தமிழிசை ஹைதராபாத்துக்குள்ளார போகவே இல்லையே, ஏர்போர்ட்டையே பார்க்க.
நீங்களாம் சென்னாரெட்டியே பார்த்தவங்க.
அது அதான் அதை விட கொடுமை என்னன்னா, Prime Minister of India Modi பிளேன்ல இந்த பக்கம் இறங்குறாரு, ஆப்போசிட்ல நிற்கிது ஒரு ஐம்பது அடி தள்ளி இன்னொரு பிளேன் நிற்கிது.
ஆ. ஆ. ம்.
அந்த பிளேனில் சந்திரசேகர பிரைம் மினிஸ்டர் அவர் வரவேற்காம அவர் வேற பிளேன்ல ஏறி போயிட்டு இருக்காரு. பிரைம் மினிஸ்டர் வரவேற்கிறது ஒருத்தர் இல்லை.
ம்.
அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் எல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க.
ம், ம்.
என்ன பண்ணிட்டு முடிஞ்சது? இன்னைக்கு ஒன்றும் இந்த தமிழிசை தமிழிசை வந்து ஹைதராபாத் போகவே இல்லை.
ம்.
கவர்னர் உரையே கிடையாது, கவர்னர் கொடியேற்ற முடியாது, கவர்னருக்கு ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க.
ம். ம், ம்.
என்ன பண்ண முடிஞ்சது?
ம், ம்.
பேசாம தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு கூட இப்போ ஆளுநர் வந்து ஊட்டியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாரு.
ம், ம்.
என்ன என்ன ஆயிடுச்சு?
ம், ம்.
செலவுக்கு பில்லு காசை கொடுன்னாங்க. அதான் நடந்தது. குடியரசுத் தலைவர் குடியரசு தினம் சுதந்திர சுதந்திர தினத்தை அன்னைக்கு கொடுக்குற தேநீர் விருந்தே இன்னைக்கு வந்து சரியாக நடக்கிறது இல்லை.
ம். ம், ம்.
கா காசு கா கொடுக்கறதுக்கு கையில் காசு இல்லை. அந்த அளவுக்கு கவர்னர் மாளிகை மாட்டிட்டு முடியுது.
ம், ம்.
அன்னைக்கு வந்து ரிப்பப்ளிக் டே இது கவர்னர் பார்ட்டிக்கு போனேன்னு சொல்லி சொல்கிறது பெரிய கௌரவமாக இருக்குது. இன்றைக்கி பகிஷ்கரிக்கிறாங்க, யாரும் போகிறதில்ல, அரசியல் கட்சிகள் யாருமே போகிறது இல்லை. அந்த அளவுக்கு அவரை காலி பண்ணிட்டாங்க.
ம், ம்.
அதனால் இது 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 வந்து நாற்பது நாள் ஆயிருந்தா அந்த மூணு மாதம் வரலும்.
இவ்வளோ சட்ட போராட்டம் நம்ம பண்ணாலும் கூட, அ இவர்களாகவே அதாவது பிஜேபி தரப்பிலே வந்து ஒரு வழக்கை போட்டு, கீழமை நீதிமன்றத்தில வந்து அத ஸ்டே வாங்கிடுறாங்கல்ல சார். இப்ப உதாரணத்துக்கு இந்த ஆளுநர் மா விவகாரத்தில, இந்த வைஸ் சான்சலர் விவகாரத்தில சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒரு ஸ்டே குடுத்தார். இடைக்கால தடை விதிச்சிட்டார் இல்லையா? சோ அப்போ சரி கீழமை நீதிமன்றத்தில போய் அவங்க சாதிச்சிடுறாங்கல்ல.
அதுக்காக இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கான்ஸ்டபிள் கூப்பிட்டு போகிறார், சார் சைக்கிளில் லைட்டெல்லாம் போனால் பிடிச்சிட்டு வந்தேன் சார்.
ம்.
இன்ஸ்பெக்டர் ஏ குடியா என்ன ஆகுது, சரி போப்பா அப்படின்னு. அந்த கான்ஸ்டபிள் மாதிரி தான் அந்த கீழமை நீதிமன்றம்.
ம்ஹ்ம்.
அவங்க நீ அவங்க ரெண்டு பேரும் அவங்க மேலே ஒரு நான் ஒரு குற்றச்சாட்டை வச்சேன். ரெண்டு பேரும் ஒரு ஆள் பட்டையை தீண்டிட்டு வர்றாரு, இன்னொரு ஆள் நாமம் போட்டு வர்றாரு. கோர்ட்டுக்குள்ளார வரும்போது நீ இந்த மத அடையாளம் கொண்டு எப்படி வந்து உட்கார்ந்து நீ எப்படி வரலாம்? நீ என்னைக்கு அந்த நீ வந்து கோர்ட்டுக்குள்ளார வரும்போது உன்னுடைய மத அடையாளங்களும் ஏதோ இருக்கக்கூடாது. அந்த கருப்பு கோட்டை ஏன் போடுறோம்? அதை போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஜ நீதிக்கு நீ நீதிக்கு அடிப்பணிகிறீங்கன்னு அர்த்தம். அந்த வி மாதிரி போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் மாட்டினதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு எந்த சொந்த விருப்பம் விருப்பம் எதுவும் இருக்கக்கூடாது.
ஆமா, ஆமா. மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள்.
சட்டத்தை க கடைப்பிடிக்கிற ஆளாக தான் நீங்கள் நிற்கணும்.
ஓ!
அதுக்காக தான் அந்த கோட்டு போட சொல்கிறோம்.
ஓ!
அந்த ஆடையை அணிஞ்ச உடனே நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த விருப்பங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு சட்டத்தை காக்கிற ஆளாக தான் நீங்கள் நிற்கணும்.
ம், ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு தொழிலில் இருக்கிற ஒரு ஆள் நீ வந்து பட்டத்தீட்டியில் வந்து கோர்ட்டில் உட்காந்துன்னா நீ எப்படி உன்னை எப்படி ஜட்ஜாக வச்சிருக்கலாம்?
ம்.
இந்த கேள்வி நிறைய கேட்டாங்க.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த நீதியரசர் சில தினங்களுக்கு முன்னதாக ஆளுநர் அவர்களை சந்தித்தார் என்பது என்ற செய்திகளும் வந்து வெளிவந்தது.
அது காப்பாத்துங்கன்னு போயிருப்பாரு.
ஓ!
உன் பேச்சை கட்டிட்டு தானே எப்படி பண்ண அப்படின்னு போயிருப்பாரு.
ம்ஹ்ம்.
வேற என்ன இருக்கும்? ஆளுநரை சந்திக்க வேண்டிய அவசியம், ஜட்ஜு போய் சந்திக்கிறது ஆயிரக்கணக்கான காரணம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஒரே ஜாதிக்காரருக்கு போய் பார்த்துருக்கலாம்,
ம்ஹ்ம்.
சொந்தக்காரராக கூட இருக்கு யாருக்கு
ம்ஹ்ம். இறுதியான கேள்வி சார். இப்போ நம்முடைய முதலமைச்சர் அ என்ன முன்னெடுப்புகள் எடுக்கணும்? தொடர்ந்து மத்திய அரசு தமிழக அரசை வந்து ஏதேனும் ஒரு கொடைசல் கொடுத்துக் கொண்டு அ வஞ்சித்துக் கொண்டு தான் இருக்கிறது. இப்போது மசோதாக்களையும் மீண்டும் அதே மாரி செய்றாங்க. முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும்? அடுத்த நடவடிக்கையாக தமிழக அரசினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்க வேண்டும்?
நாம் அதை சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
அதுக்கு தான் அவங்க வந்து ஒரு அமைச்சரை வச்சுருக்கிறாங்க, அதிகாரிகளை வச்சுருக்கிறாங்க, அவங்க சொந்த ஆலோசகர்கள்னு நிறையா பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்க சொல்லாதையா நம்ம சொல்ல போகிறோம்? அவங்க அவங்க கிட்ட
இல்ல மீண்டும் வந்து சட்ட போராட்டம் தான் நடத்தணுமா?
அது தெரியாது.
இல்ல எல்லாவற்றுக்கும் நீதி நீதிமன்றம் தான் நாடணுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அது இல்லை, அது நாம நாம வந்து அந்த அட்வைஸ் பண்ண வேண்டியதில்லை, அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க கிட்ட இருக்கிற நிபுணர்கள் அதை சொல்லுவாங்க. நாம் வந்து விமர்சனம் பண்ணிட்டோம்.
ம், ம், ம்.
சட்ட போராட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை பாருங்க. ஏன் இம்ப்ளிமெண்ட் ஆகலைங்கிறத கேள்வி நீங்கள் கேட்டுட்டீங்க.
ம்.
இனிமேல் அதை வந்து நீதிமன்றம் பார்த்து நீங்கள் ஒன்றும் போராட வேண்டியது இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
ம், ம். ஆனா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார்? ஆளுநர் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்திற்குள்ளார இது ஒப்புதல் குடுப்பாரு, இல்லாட்டி திருப்பி அனுப்புவாருன்னு நம்பிக்கை இருக்கா?
நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவர் ஆட்டோ ஏங்க அந்த ப- பதவி பிரமாணம் பண்ணி வைக்கும்போது வர மாட்டேன்னாரு. வர்றியா இல்லையான்னாங்க. காலையில் ஊருக்கு முன்னாடி க கதவு திறக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இவர் போய் நின்றுக்கிட்டார்.
ஆமா.
அவ்வளோதான். ஆ அதுக்கு மேலே போக முடியாதுங்க.
ம், ம்.
அதுக்கு மேலே போக முடியாது. இப்போ ஜெயலலிதா வந்து கவர்னருக்கு தண்ணி காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு அந்த அஹ், நிறைய பேர் வந்து மழை வெள்ளத்தில் வந்து நாற்பது ஐம்பது பேர் இறந்த போது கவர்னர் கேட்டார், எங்கே போனாங்க இந்த அம்மா அப்படின்னு. சீஃப் செக்ரட்டரியில் இந்த அம்மா இல்லை, இந்த அம்மா ஹைதராபாத்துக்கு போயிடுச்சு.
ம்.
சீஃப் செக்ரட்டரி எங்கே போயிட்டார்? கவர்னர் வந்து எங்கே போனாங்கன்னு அடாரி பிடிச்சிட்டு வந்துருச்சு. வீராங்கனை தான். அதனால இதுல எல்லாம் வந்து அஹ், மிரட்டி ம- மோட்டர் போட்டுக்கிட்டு போனீங்கன்னா அப்புறம் பரப்பனாக்கரகாரம், திப்புர திகார் இந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டியது.
Okay sir. நிச்சயமா அ அரசு என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்? ஆளுநர் தொடர்ந்து அ தமிழக அரசிற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். இதற்கு நீதிமன்றம் அவமதிப்பு தான் அவர் மீது விழும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்த.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.